Eighteenth June இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, விலகினார்கள். ஆசிய நாட்டில் இருக்கிற யாவரும் அவர்களில் பிகெல்லு எர்மோகனே முதலாய் என்னை விட்டு விலகினார்கள் என்று அறிந்திருக்கிறாய்ன்னு ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு பதினஞ்சுல சொல்லப்பட்டிருக்கு. எர்மோகனே பிகல்லு அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஆசிய நாட்டுல பவுலோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையோட ஒரு கட்டத்துல நெருக்கடியான வேலையில அவங்களும் பவுலை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. இதுக்கு பின்னாடி வர வசனங்கள்ல கர்த்தரே எனக்கு துணையா நின்னாரு அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம வாழ்க்கையில யாரோட உறவும் நிலையானது கிடையாது. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைகளை கடக்கும் போது ஒவ்வொரு உறவும் அகன்று போய்கிட்டே இருக்கும். அதனால யார் மேலயும் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. கடைசியா நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. தாவீதை யோனத்தான் ரொம்பவே நேசிச்சாருங்கிறது உண்மைதான். ஆனாலும் அவரோட சோதனையின் காலகட்டத்துல தாவீதோட அவரால் இருக்க முடியல. துன்பத்தின் பாதியில அவர் தனியா தான் டிராவல் பண்ணாரு. ஆனா எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரோட உறவு அப்படின்றது அவர் வாழ்க்கையில நீடிச்சது. ஒருவேளை உங்க வாழ்க்கையிலும் சில உறவுகள் விலகி இருக்கலாம். அதை குறிச்சு நீங்க கஷ்டப்படலாம். தெய்வ உறவு தான் எப்பவுமே நம்ம வாழ்க்கையில நிலைச்சிருக்கோம். ஸோ கவலைப்படாதீங்க, எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. By தார்தாவ் Sharon, have a nice day.